தம்பி எனக்கு கணக்க வேணாம், அப்பாவுக்கு 70 வயசு, அப்பா தம்பி லைசன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் இயலாது.
ஆ எடுக்கலாம். ஆ ஆ
சும்மா வீட்டை இருந்து கடைக்கு போயிட்டு வாரதுக்கு மாதிரி ஒரு லைசன்ஸ் இல்லாத மோட்டர் பைக் எண்பது இருந்தாலே காணும்.
ஆ ஆ ஒரு 80,000 இருந்தாலும் காணும். ஆ
இங்க ஒரு BCM ஒன்று நிக்குது. என்ன மாதிரி இது?
15 நிமிஷத்துல எடுத்துட்டு போகலாம்.
ஒரே சொல்ல சொன்னா வடக்கு மாகாணத்திலே இப்படி அடுக்கி விடையில Honda Brand new Dio. இங்க பாருங்க எப்படி திறாக்கு.
இதை புஷ் பண்ணீங்கன்னு சொன்னா இதுக்குள்ளுக்கே இது பெட்ரோல் அடிக்கலாம்.
இப்ப ஸ்டார்ட் வேற
ஸ்டார்ட் தட்டுறோம் பாருங்க, ஸ்டார்ட் நின்றும். இனி ஸ்டார்ட் பண்ணாலும் வராது.
எப்படி என்ன ஸ்டாண்டர்ட்னா ஸ்டார்ட் வராது. என்ன இது?
ஓகே, வண்டியிலே எடுக்கலாம், உடனே வந்து உடனே எடுத்துட்டு போகலாம்.
ஒரே சொல்லு உங்களுக்கு நோ புக்கிங் ஒன் டே. நீங்க வாங்க அடுத்து போகும்.
அது லோ மைலேஜ்ல இருக்கு, நல்ல பைக் உண்டு. 28,000 அப்படி தான் ஓடி இருக்குது.
இன்ஜின் மரம் பொடி மரம் எல்லாம் என்ன மாதிரி?
என்ஜின் வளமெல்லாம் சட்டப்படி இருக்கு.
ஓகே என்ன
இந்த இது வந்தது நேற்று தான் வந்தது இந்த பைக்.
இது வந்து 2018. என்ன சொல்லுவோம் இதுக்கு?
இது வந்து 650 போட்டிருக்கோம், குறைச்சி தரலாம்.
650 தான்.
650.
அண்ணா வணக்கம், என்ன மாதிரி எப்படி இருக்கிறீர்கள்?
வணக்கம் வணக்கம். இருக்க இருக்கும்.
என்னையா வடக்கு மாகாணத்திலே இல்லாத மாதிரி 100க்கும் மேற்பட்ட ஹோண்டா பிராண்ட் நியூ நீங்கள் இப்படி அடுக்கி விட்டு இருக்கிறீங்க, எப்படி ஏழுது உங்களால?
எங்களால எல்லாம் மக்களுக்காகத்தான். மக்கள் வந்து நிறைய காலமாக காசுகளை அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து ஏமாந்து போயிருக்கிறார்கள். உடனே வந்தா உடனே எடுத்துட்டு போற மாதிரி.
உங்கள்கிட்ட இன்றைக்கே வந்தா இன்றைக்கே எடுத்து கொண்டு போலாமா?
இன்றைக்கே வந்தா இன்றைக்கே எடுத்துக்கொண்டு போகலாம் பைக், இன்றைக்கே எடுத்துக்கொண்டு போகலாம்.
இன்றைக்கே எடுத்துக்கொள்ளும். இப்படி அடுக்கி விட்டு இருக்கிறீங்க, அப்ப எப்படி ஏன்னா அப்ப என்ன இப்ப எனக்கு சிவப்பு வேணும், நீலம் வேணும், பச்சை வேணும்னா எப்படி எடுக்கலாமா?
ஆமாம், எல்லாம் மக்களுக்காகத்தான்.
உங்கள்கிட்ட எல்லாம் நிக்குதான் உங்கள்கிட்ட.
எல்லா கலரும் இருக்குது எங்கள்கிட்ட. ஓ, எல்லா கலரும்,
ஓகே, ஆரஞ்சு நிக்குது, சிவப்பு, மெட்டு, அது இதுன்னு எல்லாம் நிக்குதானே.
ப்ளூ எல்லாம் ப்ளூ ப்ளூ கோல்டு எல்லா கலரும் இருக்குது.
ஓகே, அப்ப இப்ப வர பிராண்ட் நியூ ஹோண்டா டியோ அது வந்து எல்லா வீட்லயும் வந்து என்னதான் வாகனம் நின்றாலும் ஒரு பைக் நிக்க வேணும். வேணா என்ன வாகனம் இருந்தாலும் கட்டாயம் ஒரு பைக் நிக்கணும்.
ஓ,
அதுக்கும் வந்து ஒரு ஸ்கூட்டி மாடல் பைக் வந்து கட்டாயம் நிக்க வேணும்.
நிற்கும் நிற்கும்.
அப்ப நார்மலா வந்து ஹோண்டா டியோ வந்திருக்கு. இந்த டியோ என்ன மாதிரி முந்தி வந்த மாதிரி வந்திருக்கா இல்ல எப்படி
இதோட கொஞ்சம் இதுகளுக்கு கொஞ்சம் கூடுதலா அந்த ஸ்பெஷலா அந்த அட்வான்ஸா வந்துருக்கு.
அட்வான்ஸா வந்திருக்கு? அப்ப இந்த பைக்கை நார்மலா பாப்போம் எப்படி என்னென்ன ஸ்பெஷல்.
ஓ, பாப்போம் பாப்போம். ஓ,
ஆனா தமிழ் பேசும் போது வணக்கம் வடக்கு மாகாணத்திலேயே எங்கேயும் இல்லாத மாதிரி 100க்கும் மேற்பட்ட ஹோண்டா டியோ பிராண்ட் நியூ உங்களுக்காக வந்து அடுக்கி விட்டுருக்கிறார்கள். எங்க பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியா மாவட்டத்தில் பிராண்ட் நியூ பைக் எடுக்கணும்ன்ற ஆட்கள் வந்து உங்களுக்கு நீங்க வந்து எந்த ஒரு முன்பதிவும் இல்லாமல் எந்த ஒரு புக்கிங்கும் இல்லாமல் நீங்கள் இன்றைக்கு வந்தா இன்றைக்கே எடுத்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்க சும்மா கனகாலமா புக்கிங் பண்ணி 6-7 மாசமா சும்மா உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணதெல்லாம் காணும். இனியும் நீங்க உங்களோட டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இன்றைக்கே இப்பவே எடுத்துக்கொண்டு போகலாம். ஓகே, உங்களுக்காகவே உங்களுக்கு பிடித்த மாதிரியான கலர்கள்ல வந்து அடுக்கி விட்டுருக்கிறோம். இந்த பைக்குகள் சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம் மக்களே. ஓகே, அந்த வணக்கம்.
வணக்கம்.
என்ன மாதிரி எங்கேயும் இல்லாத மாதிரி அடுக்கி விட்டுருக்கிறீங்க நூற்றுக்கணக்கான பைக், எங்களால எப்படி ஏழுது உங்களால மட்டும்?
எல்லாம் மக்களுக்காகத்தான் எடுத்து விட்டுருக்கோம். கனகாலமா புக் பண்ணி எடுக்க இல்லாமலுக்கு மக்கள் எல்லாம் ஏமாந்து போனாங்க காசுகளை கட்டி.
நானே புக் பண்ணி 4-5 மாசமா இன்னும் எடுக்கல, இன்னும் பெறையில எனக்கு.
அதால மக்களுக்கு வந்து லேசா அங்க இனிமேலும் ஏமாறக்கூடாதுன்னு சொல்லி எடுத்து கொடுக்குறோம் நாங்க.
அப்ப உங்கள்ட்ட வந்து ஹோண்டா டியோ வந்திருக்கு என்ன?
ஓ Dio.
Okay, Honda Dio brand new. அதாவது எல்லா கலர்லயும் நிக்குதா இந்த மாதிரி?
ஓ, எல்லா கலரும் நிக்குது,
எல்லாம் நிக்குது. ஆரஞ்சு நிக்குது, சிவப்பு நிக்குது, மிஞ்சால பிரவுன் அது இதெல்லாம் எல்லாம் நிக்குது என்ன?
எல்லாம் நிக்குதோ.
அப்ப எந்த பைக் வேணும்னாலும் எடுத்து கொண்டு போகலாம், எந்த சிக்கலும் இல்லை.
எடுத்துக்கொள்ளலாம் எடுத்துக்கொள்ளலாம்.
அப்ப உங்கள்ட்ட ஏதாவது முன்பதிவுகள் 2 நாள் வெயிட் பண்ணுங்க, 3 நாள்
அப்படியெல்லாம் இல்லை, வந்தா தேவையான கலர் சாய்ஸ் பண்ணிட்டு போகலாம்.
எப்ப வந்தாலும் எடுத்து கொண்டு போலாம்.
எடுத்து வந்து ஒரு 15 நிமிஷத்துல எடுத்துட்டு போகலாம்.
ஒரே சொல்ல சொன்னா வடக்கு மாகாணத்திலே இப்படி அடுக்கி விடையில Honda Brand new Dio அப்படி விட்டுருக்கீங்க. ஓகே, அப்ப இந்த Honda Brand new Dioல என்ன ஸ்பெஷல் இருக்குது, என்ன மாதிரி?
இதுல வந்து ஃபீச்சர் இது வந்து முந்தைய பைக்குகளுக்குன்னா ஆளை இறக்கிட்டு தான் பெட்ரோல் அடிக்கணும். ஒரு ஆளை சின்ன பிள்ளையில ஏற்றிட்டு போனா இது இறக்க தேவையில்லை.
ஓகே ஓகே, இது வந்து எப்படி என்ன மாதிரி
இதுக்கு வந்து இதுலயே வந்து இதுல
சீட் என்ன ஒன்று இருக்கு
சீட்டு
இங்க பாருங்க எப்படி திறாக்குது.
இதை புஷ் பண்ணீங்கன்னு சொன்னா இதுக்குள்ளுக்கே இது பெட்ரோல் அடிக்கலாம்.
இப்போ வந்து எக்ஸாம்பிளா இப்ப உங்களோட அம்மா அம்மா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகளை வந்து ஸ்கூலுக்கு ஏத்தி கொண்டு போய்க்க பிள்ளைகளை இறக்கி விட்டா ஓடி ஆடி திரும்பி என்ன.
ஓடி ஆடி தெரியுது,
அப்ப அந்த பிரச்சனை இனி உங்களுக்கு இல்ல. பிள்ளைகள் அப்படியே இருப்பினும் நீங்கள் பெட்ரோல் செட்ல இருந்த இடத்துல இருந்து கொண்டு இப்படி பெட்ரோல் இருந்து அடிக்கலாம்.
பெட்ரோல் அடிச்சுட்டு போகலாம்.
அடுத்தது என்ன ஸ்பெஷல் சொல்றேன், இந்த இன்ஜெக்டர் பம்ப் மாடல்.
அடுத்தது இன்ஜெக்டர் பம்ப் மாடல்.
என்ன இன்ஜெக்டர் பம்ப் எத்தனை பெட்ரோல் பாவிக்குது?
மற்றது வந்து சென்சர். இது முந்தைய பைக் மாதிரி இப்போ ஸ்டாண்டை தட்டுனா இது ஓடாது. ஸ்டார்ட் இது வந்து சென்சர்.
ஸ்டாண்ட் தட்டினா ஓடாதா?
ஓ இது வந்து வந்து சென்சர் இருக்கு.
சென்சார்
சென்சரோ ஸ்டாண்டை தட்டிட்டு ஸ்டார்ட் அடிச்சா ஸ்டார்ட் வராது.
ஸ்டார்ட் பண்ணி பாப்போமா?
இது மனுவல் மாடல். மனுவல் மாடல் நார்மலாக தான் இருக்காங்க. இங்கே டிஜிட்டல் மாடலுக்கு அப்படி ஆப்ஷன் கூட இருக்குது.
இது ஓகே, டிஜிட்டல் மாடலுக்கு டெஸ்ட் பண்ணி பாப்போம் என்ன.
ஓ இதோ பாருங்க.
ஓகே வாங்க பாப்போம் இருக்கா.
ஓ
என்றால் ஸ்டாண்ட் தட்டாம போய் நிறைய ஆக்சிடென்ட் இல்லாம வந்திருக்குது என்ன.
ஆமாம். ஓ ஓ இப்போ இதான் இந்த ஸ்டார்ட் பண்ணுங்க.
அந்த ஒரு ஆக்சிடென்ட் வந்து நிவர்த்தி செய்யறதுக்காக வந்திருக்கணும். இப்ப பாருங்க ஸ்டாண்ட் 30 இருக்கு, நார்மலா ஸ்டார்ட் வேற தானே.
ஸ்டார்ட் தட்டுறோம் பாருங்க. ஸ்டார்ட் நின்றும். இனி ஸ்டார்ட் பண்ணாலும் வராது,
எப்படி என்ன ஸ்டாண்ட் தட்டினா ஸ்டாண்ட் வராது? என்ன இது புது டெக்னாலஜியா இருக்கு. உண்மையிலேயே உங்களுக்கு மிக மிக பிரயோசனமா இருக்கு. பாருங்க ஸ்டாண்ட கீழே தட்டி விட்டா உங்களுக்கு ஸ்டார்ட் வராது.
ஸ்டார்ட் வராது.
எப்படி ஒரு அனுகூலம் என்ன? உண்மையில ஸ்டாண்ட் தட்டாம போய் எத்தனை பேர் ஆக்சிடென்ட் பண்ணிருக்காங்க.
ஆக்சிடென்ட் பட்டிருக்காங்களா?
அப்படி பார்க்க எங்களுக்கு இப்ப வர பிராண்ட் நியூ டியோ வந்து புது புது ஸ்பெஷலிஸ்டோட வருது.
ஸ்பெஷல். ஓ ஓ
அடுத்தது என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா injector pump.
Injector pump model.
என்றால் எத்தனை பெட்ரோல் பாவிக்குது நார்மலா?
இது பெட்ரோல் நார்மல் 55 அப்படி பாவிக்கும்.
55 60 பாவிக்குது.
60 அப்படி பாவிக்கும்.
ஏன்னா நான் நினைக்கிறேன் முந்தி வந்துட்டு 40 அப்படித்தான் பாவிக்குது.
40 அப்படி பாவிக்கணும்.
அப்படி பார்க்க நிறைய ஸ்பெஷல் உங்களுக்கு இந்த பிராண்ட் நியூ டியோல இருக்குது. இன்னும் சிறப்பா சொன்னா உங்களுக்கு நோ புக்கிங்.
No booking.
ஒரே சொல் உங்களுக்கு நோ புக்கிங்.
வண்டியிலே எடுக்கலாம். உடனே வந்து உடனே எடுத்துட்டு போகலாம்.
ஒன் டே நீங்க வாங்க அடுத்து போங்க. மற்ற முக்கியம் இப்ப மற்றது வந்து என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்போம்.
தேவையான கலரை சாய்ஸ் பண்ணி எடுக்கலாம். ஆ
எங்களுக்கு நாங்க வந்து இவ்வளவு காசை கொடுத்துருக்கிறோம், எங்களுக்கு பிடிச்ச கலர்ல வேணும்னு கேட்பாங்க.
கேட்பாங்க. தேவையான கலர் எடுக்கலாம்.
கேட்டா நீலம் இருக்கு, சிவப்பு இருக்கு, அது எல்லாம் இருக்கு.
எவ்வளோ என்ன கலர் இருந்தோ எல்லா கலரும் வைக்கலாம்.
ஓகே, அடுத்த விஷயம் கேட்பாங்க, எங்களுக்கு டிஎக்ஸ் மாடல்ல வேணும் அல்லது நார்மல் மேனுவல் மீட்டரோட வேணும்.
மனுவல் மீட்டர் மனுவல் ரெண்டுமே இருக்காங்க.
ஓகே, உங்கள்ட்ட எல்லாம் நிக்குதா?
ஓ இங்கே நிற்கிறது இதெல்லாம் இது டிஎக்ஸ் அங்கே உள்ளதெல்லாம் மனுவலோ.
டிஎக்ஸ் மாடல் நிக்குது, மேனுவல் மீட்டர் நிக்குது. ஓகே, அடுத்த விஷயம் பாருங்க, டியோவிலே பிராண்டடான டியோ எது சொல்லுவோம்?
ஆ
இவ்வளவு பிராண்ட் நியூ டியோ கேட்க, எது பிராண்டடான டியோ?
பிராண்டடான டியோ பிளாக் கலர் கொஞ்சம் கூடுதலாக கேட்குறவங்க.
பிளாக் கலர் மெட்டு எல்லாரும் கேட்கறது பிளாக் கலர் மெட்டு காட்டுங்க எங்களுக்கு.
Ash colour, grey matte. ஓ கிரே மேட், கிரே மேட் ஒன்று காட்டுங்கன்னு சொல்லி.
அப்படியான ஆட்களுக்கு தான் இது ஒரு நல்ல ஒரு மார்க்கெட்டான கலர்.
மார்க்கெட்டான கலரோ.
இந்த மெட்லயே உங்கள்ட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 25 பைக் நிக்குதுன்னு.
ஓ மெட்டில் இருக்கு.
ஆக மொத்தம் 100க்கும் மேற்பட்ட பைக் நிக்குது. அதுலயே உங்களுக்கு மெட் கலர் வந்து 25 கிட்ட நிக்குது. இது வந்து டிஎக்ஸ் மாடல் என்ன?
டிஎக்ஸ் மாடலோ.
அப்ப நார்மலா எடுத்துக்கொண்டு போலாம். அடுத்த விஷயத்தை பாருங்க. நீங்க லீசிங்ல கொடுக்குறீங்களா?
நாங்கள் லீசிங்ல கொடுப்போமோ?
கட்டாயம் கொடுக்குறீங்க.
கட்டாயம் கொடுக்குறோமோ?
ஏனென்றால் எங்களுக்கு கஸ்டமர் தான் முக்கியம்.
மக்கள் தான் தேவை. எல்லாரும் ரெடி காசு வச்சுட்டு வாரல தானே.
அந்த வகையில நீங்கள் ரெடி கேஷ்ல தான் எடுக்கணும் வண்டியில. நீங்கள் நார்மலா வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு லீசிங் வசதியும் செய்திடலாம்.
லீசிங்கும் போடுவோம்.
என்ன மாதிரி லீசிங் போடுவோம்?
செய்து கொடுப்போம். லீசிங்கன்னா இதுக்கு ஒரு சரிக்கு அரைவாசி கட்டணும் அண்ணா, கட்டணும்.
50% கட்டணும். நீங்கள் இப்ப நார்மலா இந்த பைக்கோட முழு தொகையில இருந்து 50% கட்டினீங்கன்னு சொன்னா உங்களுக்கு லீசிங் போட்டு தருவீங்க.
லீசிங் போடலாம்,
அப்ப உங்களுக்கு வந்து பிராண்ட் நியூ டியோ, இனி கவலையே வேண்டாம்.
கவலையே வேணாம்.
எக்கச்சக்கமா உங்களுக்காக குவிச்சு விட்டுருக்கிறோம் பாருங்க. லக்கி மோட்டார்ஸ் தான் குவிச்சிருக்கேன்.
ஓ
பாத்தீங்கன்னு சொன்னா வடக்கு மாகாணத்துல வவுனியால லக்கி மோட்டார்ஸ் குவிச்சிருக்குது. பாருங்க எப்படி அடுக்கி இருக்கும், பாக்குறதுக்கே ஒரு வாவலா இருக்கிறேன்னு.
ஓ
ஓகே, அப்ப உங்கள்ட்ட என்னன்னா எங்களுக்கு வந்து டியோவை காட்டி கொண்டிருக்கிறீங்க.
ஓ
என்ன டியோவை காட்டிருக்கிறீங்க? எங்களுக்கு ஒரு பல்சர் 150 இல்லையா?
ஓ
எக்கச்சக்கமான கலரு.
ஓ எக்கச்சக்கமான ஆக்கள்.
அப்ப BHK இந்த நம்பர்.
ஓ ஓ
அப்ப என்ன மாதிரி இது எப்படி சொல்லுவோம்? எப்படி நிக்குது சைக்கிள்?
பிஹெச்ஆர் அது லோ மைலேஜ்ல இருக்கு. நல்ல பைக் உண்டு. 28,000 அப்படி தான் ஓடி இருக்குது.
இன்ஜின் பலம் பொடி பலம் எல்லாம் என்ன மாதிரி?
என்ஜின் வளமெல்லாம் சட்டப்படி இருக்குது.
ஓகே என்ன
இந்த இது வந்தது நேற்று தான் வந்தது இந்த பைக்.
நேற்று வந்தது. இது வந்து சிவப்பு ஓனர்ல வந்தது என்ன பிஜி செட்.
ஆ பிஜி ஷர்ட். ஓ ஓ ஓ
இது வந்து 2018. என்னன்னு சொல்லுவோம் இதுக்கு?
இது வந்து 6.50 போட்டிருக்கோம், குறைச்சி தரலாம். ஓ 6.50.
650 தான். அப்ப இது
அது வந்து 7.10 போட்டிருக்கோம், 7க்கு தரலாம்.
அப்ப உங்கள்ட்ட பைக் எடுத்தா அந்த ஆஃபர்கள் ஏதாவது கொடுக்குறீங்களா? ஹெல்மெட்டுகள் ஃப்ரீயா கொடுக்குறது உண்மையாது?
ஹெல்மெட், ஜாக்கெட், மற்ற இப்போ இந்த வருஷத்தை முன்னிட்டு கொஞ்சம் ஆஃபர்கள் கூட கொடுக்குறோம். பெட்ரோல்.
நத்தார முன்னிட்டு நீங்கள் அப்ப இந்த வருஷம் ஃபுல்லா கொடுக்குறீங்க.
ஓ இந்த வருஷம் ஃபுல்லாக
ஒரு ஹெல்மெட் நான் நினைக்கிறேன் ஹெல்மெட் வெளியே இப்ப ஒரு 5000 கிட்ட வருதா?
5000 கிட்ட வரும்.
ஓ, நல்ல ஒரு பிராண்டடான ஹெல்மெட் வந்து நார்மலா பாத்தீங்கன்னு சொன்னா ஹெல்மெட் வெளியே 5000க்கு கிட்ட வருது.
அது மாதிரி ஜாக்கெட் ஒன்று கொடுப்போம்.
அதே மாதிரி இந்த பல்சர் என்ன சொன்னாங்க?
இது வந்து 6,25,000.
தம்பி எனக்கு கணக்க வேணாம், அப்பாவுக்கு 70 வயசு, அப்பா வாழ தம்பி லைசன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் இயலாது, சும்மா வீட்டை இருந்து கடைக்கு போயிட்டு வாரதுக்கு மாதிரி ஒரு லைசன்ஸ் இல்லாத மோட்டர் பைக்.
ஆ இருக்கலாம். ஆ ஆ ஆ ஆ
அவர் இந்தியன் எல்லாம் ஓட மாட்டார், ஜப்பான் தான் ரோடு வருது.
அதுவும் இருக்கு எங்கள்கிட்ட.
எக்கச்சக்கமான ஆட்கள் கேட்கறது. அப்படியான ஆட்களுக்கு தான் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஆமாம்.
ஒரு நல்ல ஒரு சின்ன சைக்கிள், இந்த ஓடி பழகுற ஆட்கள், சின்ன ஒரு ஏழாவது ஆட்கள், அப்படியான ஆட்களுக்கு மிக பொருத்தமான பைக் கொண்டு என்ன விலை போடுவோம் இதுக்கு?
ஆ அது சரி.
48 சிசி
இதுக்கு போட்டிருக்குதுன்னா 2,90,000. ஆ ஆ இல்லை, ரெடி காசு தான் கொடுக்குறோம்.
290 தானா? லீசிங் வசதி இல்லை தலை இதுக்கு என்ன? ஓகே, 290 இருக்குமென்னு சொன்னா உங்கள்ட்ட வந்து எடுத்து கொண்டு போகலாம். அதே மாதிரி எங்களுக்கு இந்த பைக்குகள் வேணாம். நார்மலா இந்த XL 200 நார்மலா இந்த XL 100 எங்கட ஒரு நார்மலா தோட்டம் செய்யறார்கள், விவசாயம் செய்யறார்களுக்கு என்ன விலை போடுவோம் இதுக்கு?
இது போட்டிருக்கேன்னா 220.
2 ரூபான்னா நார்மலா நீங்கள் ஓய் கலந்து ஓடுற 2 ஸ்ட்ரோக் பைக் எடுக்கலாம். அதே மாதிரி ஸ்கூட்டி பைப் ஓடி பழகுறார்கள் என்ன விலை போடுவோம் இதுக்கு? 2 லட்சம் போட்டுக்கிறீங்க. டவுன் பேமெண்ட் என்ன மாதிரி இதுக்கு?
டவுன் பேமெண்ட் ஒரு 80,000 இருந்தாலும் காணும்.
80 இருந்தாலே காணும். இங்க ஒரு BCM ஒன்று நிக்குது, என்ன மாதிரி இது?
இது 275.
275.
ஆமாம்.
ஓகே, இங்க பிடிசியில ஒரு பிளஸ் ஒன்று நிக்குது, என்ன மாதிரி?
இது 3.25 போட்டிருக்கோம்.
3.25. அங்கே BHL ஒரு 091 நிக்குது. இது என்ன மாதிரி?
இது 4 லட்சம் போட்டிருக்கோம்.
ஓகே, இன்ஜின் வாரண்டி 6 மாசம் கொடுக்குறீங்களா இப்பவும் என்ன மாதிரி?
6 மாசம் கொடுப்போம். ஓ 6 மாசம் கொடுக்குறோம்.
அப்ப நீங்கள் இங்க வந்து பைக் எடுக்கிறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இன்ஜின் வாரண்டி 6 மாசம் இருக்குது.
6 மாசம்.
ஓகே, ஒன்னு இன்ஜின் வாரண்டி இருக்கு, உங்களுக்கு ஹெல்மெட் ஃப்ரீ. முக்கியமா வந்து என்ன விஷயம்னு சொன்னால் என்ன முல்லைஜேசன் பேர், அந்த பேரை சொல்லி வாரீங்க, அந்த கோட்பட்டை சூஸ் பண்றீங்கன்னு சொன்னால் என்ன மாதிரி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு வரும் 25,000.
பேர் கட்டு ஸ்பெஷலாக 20,000 டிஸ்கவுண்ட்.
ஓகே, BIE ஒன்னு என்ன மாதிரி முடியும்? ஆக்டிவ் ஆகி என்ன அப்படி உங்களுக்கு பாருங்க, எக்கச்சக்கமான நிறைய பைக்குகள் உங்களுக்காக வந்து அடுக்கி விட்டுருக்கோம்.
ஓ
தம்பியே என்னால பிராண்ட் நியூ எடுக்கிறது கொஞ்சம் விலை கூடவா இருக்கு தம்பி, இல்ல எனக்கு நார்மலா செகண்ட் ஹேண்ட் போகணும் தம்பி, கொஞ்சம் கொஞ்சம் பட்ஜெட்டுக்கு எடுக்கணும்னு சொன்னா உங்களுக்காக செகண்ட் ஹேண்ட் டியோ கொண்டு வந்துருக்கலாம். பாப்போம் என்ன மாதிரி எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால பிஜி ஜூ என்னென்ன இது நான் நினைக்கிறேன் 2018.
ஓ பிடி. ஓ 18.
என்ன மாதிரி முடிப்போம் இது?
இது 625 போட்டிருக்கோம்.
நார்மலா 625க்கு எடுத்துக்கணும்.
625.
இங்கால
கைக்கு ஒரு 1.5 லட்சம் இருந்தாலும் காணும்.
இப்ப நார்மலா கைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் வச்சிருக்கிறாங்களுக்கு இந்த பைக் ஓகேயா இருக்கும்.
ஆ
அதே மாதிரி BHT 42 04 ஒன்று இருக்குது, பிளாக் மெட்டான இது என்ன மாதிரி முடிப்போம் இதுக்கு?
ஓ பிளாக் மேட் 675 போட்டிருக்கோம்.
675 650க்கெல்லாம் உங்களுக்கு செகண்ட் ஹேண்ட் டியோ பைக் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ஆ
முக்கியமா எங்களுக்கு தம்பி டியோ எல்லாம் மனம் வெகோ BI double ஜூல ஒன்று நிக்குது, நல்ல மாதிரி ஒரு நல்ல கண்டிஷன்ல.
வெகோ. ஓ வெகோ.
முக்கியமா யாழ்ப்பாணத்தாக்கள், யாழ்ப்பாணத்துல இருந்து பாக்குறாங்க வெகோ தான் கேட்கிறேன்.
ஓ வெகோ.